அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் கர்மாதிபதியுமாக செயல்படுகிறாருங்க புதன். இது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருப்பவரும் புதன் தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. நீச்ச நிவர்த்தி பெற்று மே ஏழாம் தேதி முதல் மே இருபத்தி ஐந்தாம் தேதி முடியும் வரை அஷ்டமஸ்தானத்தில் பலம் பெற்று அமரப் போகிறாருங்க. பொதுவாகவே ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் அமருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். அவர் நீச்சத்தில் சஞ்சரிப்பதை விட அஷ்டமத்தில் பலமாக சஞ்சரிப்பது நல்ல மாறுதலை பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாது சப்தம பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. அறிவுக்கு அதிபதியாக திகழக்கூடிய புதன் மே மாதம் ஏழாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார். மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அங்கு சூரியன் மற்றும் புதன், சந்திரன் என பல கிரகநிலைகளுடன் இந்த பயிற்சியில் சஞ்சரிக்க போகிறார். அதிலும் குறிப்பாக நீச்ச நிவர்த்தி பெற்று வித்யாகாரகன் புத்திகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் வலு பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மே இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்ற புதனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராகவும் அறிவு மற்றும் வித்தைக்கு அதிபதியாகவும் திகழ்கிறார் புதன். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக இருக்கும். எனவே பல்வேறு வகையான சிக்கல் நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். என்றால் வித்யாகாரகன் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட தற்போது பலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியை சிந்தித்து அதற்கு ஏற்றபடி சிறப்பான முடிவை மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் பல நல்ல விஷயங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் அகன்று முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது. புதனின் பார்வையில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரக இருக்கின்றன. இதில் குரு தனதை பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. மட்டுமல்லாது புதன் தனது பார்வையில் சந்திரனை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார் புதன். அப்படிப்பட்டவர் வளம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். ஏனென்றால் புதன் வலுவாக சஞ்சரித்தால் மிக கடினமான சிக்கல் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடித்து அதன் பலனை பெறுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணியாக இருந்தாலும் கூட தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அறிவாற்றலை மதிநுட்பத்தை பயன்படுத்தி அதை எப்படி செவன சிறப்பாக செய்வது என்ற யோகம் மிக வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். இந்த தருணத்தில் ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிப்பதால் அதீத நன்மை நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகும். எதை செய்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு குழப்பலாகவும் சிக்கல் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மிக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் புதன் கெட்டுவிட்டால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். அப்படிப்பட்டவர் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த பயிற்சியில் மிக அதிரடியான மாற்றங்களை அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிங்கு சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாருங்க. துவக்கத்தில் சந்திரனும் சஞ்சரிக்க போகிறார். எனவே கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதன் அறிவுக்கு மட்டுமல்ல, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், மில மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, போதிக்கும் ஆற்றல் போன்றவற்றை மிக வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவேதான் புதனுடைய அமைப்பு காரணமாக பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதனின் ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னியும் பார்க்கப்படுகிறது. கன்னிராசி அவரது உச்ச வீடாகவும் இருக்கிறது. இப்போது செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வருவது புதனின் பார்வையில் அவரது நட்பு கிரகமாக இருப்பதால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான பின்னடைவுகள், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அதன் காரணமாக சந்தித்து வந்த மன வருத்தம், வேதனை போன்றவை நீங்கி ஒரு பிரச்சனைக்கு எப்படி சிறந்த முறையில தீர்வு காண முயற்சி செய்வது, அதை எப்படி நாம் அடைவது என்ற பல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. என்றால் இவ்வளவு காலம் சுமார் ஒரு மாதத்திற்கு மேலாக நீச்ச நிலையில் வக்ரகதியிலும் வலுவிழந்து மேலும் மேலும் பல சோதனைகளையும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான சூழலை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுத்தாருங்க. உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுத்ததால் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகியிருந்தது. ஆனால் அவை அனைத்திலும் தற்போது மிக சிறப்பான மாற்றம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை வித்யாகாரகன் அறிவுக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுப்பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல நன்மைகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே புதன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது மிக அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஜென்மம் மற்றும் அஷ்டமத்தில் சில தடைகள், சின்ன சின்ன சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இருந்தாலும் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் பல இடங்களில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். புதனின் சப்தம பார்வையும் நுணுக்கமாக செயல்பட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை வில்லங்கங்கள் அனைத்தையும் சுலபமான முறையில் எதிர்கொண்டு மிக சிறப்பான வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை புதன் மாற்றி கொடுக்கிறாருங்க. புதனின் அமைப்பு இப்படி இருக்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்திற்குள் வந்திருப்பது நிச்சயம் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அவர் பலம் பெறுவது பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகம் உண்டு. ஆனால் இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் கன்னிராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. இல்லத்திலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி, உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. எதை செய்ய வேண்டும் என்றாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டாலும் கூட சற்று பொறுமையாக அதை கையாண்டாலே போதும், அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். புதிய சொத்துக்கள் வாங்கும் போது ஆவணத்தை முறையாக சரியாக பார்க்க வேண்டும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சில வில்லங்கங்கள் அதில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை புதன் தெளிவுபடுத்துகிறார். உத்தியோக ரீதியாக பணிச்சுமை நிச்சயமாக அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனி மிக வலுவாக ஆட்சி பெற்று ஆறில் இருக்கிறார். குரு ஒன்பதில் இருக்கிறார். இப்படிப்பட்ட வேளையில் ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் இருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளும் போது மட்டும் சற்று நன்கு அலசி ஆராய்ந்து அதற்கு பிறகு முதலீடு செய்யுங்க. கடன் மற்றும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் போதும், பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை.
கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அலைச்சலும் சற்று கடுமையான ஒரு சூழ்நிலையும் நிலவுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே நிதானத்துடன் செயல்பட வேண்டும். மாணவ மாணவியரின் கல்வி மற்றும் மற்ற விஷயங்களிலையும் சற்று அலைச்சல் உண்டு. விவசாயத்துறை சார்ந்த பணிகளில் சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலும் கூட கடினமான அலைச்சலையும் உழைப்பையும் செயல்படுத்த வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. விளைச்சலையும் வருமானத்தையும் அதிகரிக்க வேண்டும் என்றால் பணிகளை பொறுத்தவரைக்கும் உணர்ச்சி வசப்படாமல் அனைத்தையும் அணுக வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் மே இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும்.